ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, என் ஊரு பக்கத்துல, நான் இருக்கிற என்னுடைய ஏரியா பக்கத்துல, நான் விழுப்புரம்ல இருக்கேன். இது பக்கத்துல தான் Koovagam அப்படின்ற ஊர் இருக்கு. Koovagam அப்படின்ற ஊருக்கு வருஷா வருஷம் ஒரு திருவிழா நடக்கும். அரவான் திருவிழான்னு சொல்லுவாங்க. அதாவது திருநங்கைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, உங்க எல்லாருக்குமே தெரியும், வருடா வருடம் அரவான் கோயில்ல வந்து தாலி கட்டி அது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ நான் விழுப்புரம்ல தான் இருக்கிறேன் அப்படின்றதுனால இங்க நிறைய பேரை நான் அந்த மாதிரி பார்ப்பேன். நிறைய மிஸ் Koovagam அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். அவங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும், பிரமிச்சு போகிற வகையில இருக்கும். ஸோ அப்போ வந்து நான் அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, ஆக்சுவலி Koovagam திருவிழா வந்து நாளைக்கு ஈவினிங் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃபைன், போனாலும் போவேன். ஓகே, ஸோ அப்போ வந்து இவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக ஒரு பதிவு போடணும் அப்படின்னு என் மனசுல தோணுச்சு. அதனால இந்த பதிவை வந்து நான் எல்லாருக்காகவும் போடுறேன், ஸ்பெஷலாக அவங்களுக்காக போடுறேன். சரியா? ஏன் அப்படின்னா, என்கிட்ட வந்து திருநங்கைகளாக இருக்கட்டும், இல்லை வேற மாதிரி இருக்கிற பர்சன்ஸாக இருக்கட்டும், என்கிட்ட கவுன்சிலிங் வருவாங்க. ஓகேவா? அதாவது ஆணுக்கும் ஆணை பிடிக்கிறது, பெண்களுக்கு பெண்ணையே பிடிக்கிறது, Transgender ல இருக்கிறவங்க, இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து என்கிட்ட வந்து கவுன்சிலிங் வருவாங்க. ஓகேவா? அப்போ நான் பார்த்த வரைக்கும் அவங்க வந்து சில விஷயத்தை நினைச்சு, அதாவது எல்லாரையுமே நான் சொல்லுவேன், குறிப்பிட்ட சில பர்சன்ஸ் வெளியவே சொல்ல முடியாம தவிக்கிறாங்க பாருங்களேன். அவங்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயம் இருக்கு அப்படின்னா, உள்ளுக்குள்ள வந்து அந்த ஆழ்மனம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஃபியராகவே இருக்கும், ஒரு மாதிரி பயமாவே இருக்கும். எப்படின்னா, அவங்க பேசுறது படபடபடன்னு பேசுவாங்க, டக்குன்னு சென்சிட்டிவ் வராங்க. ஏதாவது வந்து யாராவது ஏதாவது ஒரு ஹாஷா பேசிட்டாலோ, இல்ல இவங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கலனாலோ டக்குன்னு சென்சிட்டிவ் வராங்க. ஏன்னா கவுன்சிலிங் வரவங்க மேபி சென்சிட்டிவா இருக்கிறவங்க தானே வருவாங்க. ஸோ அதனால நான் சொல்றேன், எல்லாருமே அப்படி நான் சொல்ல வரல. அப்போ அவங்களுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். ஏன்னா ஜென்ரலா போட்டுடணும். நிறைய பேர் வந்து இதை பத்தி யார்கிட்ட பேசுறது, இப்ப என்கிட்ட வரவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தேன் மேம் உங்ககிட்டன்னு வாங்க. அப்ப நான் இதை ஒரு ஜென்ரலா ஒரு பதிவா போட்டேன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது இறைவன் வந்து எங்க போய் சேர்க்கணும்னு விருப்பப்படுறாரோ அவங்களுக்கு இந்த பதிவை போய் சேர்க்கட்டும். ஓகே, இப்ப என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருமே ஆன்மாக்கள். ஓகேவா? ஆன்மாக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய நான் வாழ்ந்து பாக்குறேன், நான் இதை வந்து அனுபவிச்சுதான் பார்க்கணும். ஏன்னா ஒண்ணு என்னுடைய கர்மா, இன்னொன்னு என்னுடைய அனுபவம். ஓகேவா? நம்ம கர்மான்னு மட்டும் எடுத்துக்க வேணாம். கர்மான்னு எடுத்தா நம்மளுக்கு ஒரு கவலையாயிடும், கரெக்டா? என்னடா இது லைஃப்ல எனக்கு எவ்வளோ கர்மாவை தான் நான் கழிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு லைஃப் வாழவே ஒரு மாதிரி பயமா இருக்கும். சோ அது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக கர்மான்னு எடுத்துக்கோங்க. ஆனா மத்தபடி நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்காகவும் அந்த ஆன்மா பக்குவம் அடையறதுக்காகவும் தான் பூமிக்கு வரும். பக்குவம் அடையணும்ல, கரெக்ட் தானே? ஒரு ஆன்மாக்குள்ள ஃபீலிங்ஸ் இருக்கு. அந்த ஃபீலிங்ஸை வந்து எங்கெங்க வெளிக்காட்டணும், எங்கெங்க அடக்கணும், என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி பக்குவமா நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வாழ்ந்தா தானே தெரிஞ்சுக்க முடியும். கரெக்ட் தானே? இது மேல் உலகத்துல நம்மளால கத்துக்க முடியாது. ஏன்னா மேல் உலகத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. யார் எங்க வேணாலும் இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம். அங்க வந்து ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கிடையாது. அது ஒரு உலகம்னு சொல்ல முடியாது. அது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாருமே ஒரே இனமா இருப்போம். ஒரே இனமா இருக்கிறதுனால எல்லாரோட புத்தியும் ஒரே மாதிரி இருக்கும். இங்க அப்படி கிடையாது. எல்லா ஆன்மாக்களும் ஒன்னா இருக்கு. கடவுளும் இங்கதான் இருக்காரு, மோசமான மனிதர்களும் இங்கதான் இருக்காங்க, நார்மலா இருக்கிறவங்களும் இங்கதான் இருக்காங்க. சோ அப்ப வந்து எல்லாரையும் பார்க்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியும் அப்படின்றதுனாலதான் பூமியை தேர்ந்தெடுத்து வரும். அப்போ அனுபவத்திற்காக முக்காவாசி பேர் பிறவி எடுக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஓகே நான் இந்த வாட்டி இந்த பாடியை தேர்ந்தெடுக்க போறேன் அப்படின்னு அதை விருப்பப்பட்டு அனுபவத்திற்காக தான் நீங்க தேர்ந்தெடுத்து வரீங்க. நம்ம எல்லாருமே அப்படிதான். ஓகேவா? இப்ப நான் பெண்ணா பிறந்திருக்கேன் அப்படின்னா நான் தான் எனக்கு பெண் தான் வேணும்னு தேர்ந்தெடுத்து வந்திருக்கேன். ஆணே கொடுத்திருந்தா கூட நான் கண்டிப்பா வாங்கியிருக்க மாட்டேன். நான் நிச்சயமா சொல்றேன், ஆண் பாடி எடுத்துக்கணும் வாய்ப்பே கிடையாது. ஏன்? அதுக்கு காரணம் இருக்கு. பையனுக்குள்ள போயிட்டா Krishna ஐ லவ் பண்ண முடியாதுல்ல, அதனாலேயே நான் பல பிறவியா பெண் ரூபத்துல பெண்ணா பிறந்துட்டு இருக்கேன். ஓகேவா? அப்போ நான் நெக்ஸ்ட் சப்போஸ் பிறவி இருக்குன்னு சொன்னா கூட அப்பயும் பொண்ணுதான்ப்பா, அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஓகேவா? அப்போ நம்ம தான் இதை வந்து தேர்ந்தெடுத்து வரோம். சரி, அப்போ அப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டான உடம்பை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஆணை பார்த்து ஆணுக்கு ஈர்ப்பு வர்றது, ஒரு பெண்ணை பார்த்து பெண்ணுக்கு ஈர்ப்பு வர்றதா இருக்கட்டும், இது எல்லாருமே நம்ம விருப்பப்பட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா ஏன் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபியர் வருது? அதற்கு காரணம், நம்ம மேல தேர்ந்தெடுக்கும் போது யார பத்தியுமே யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனா கீழே வந்ததுக்கு அப்புறம் நம்மள சுத்தி இருக்கிறவங்களை பார்த்து ஃபியர் வருது. கரெக்டா? யாராவது நம்மள கிண்டல் பண்ணிடுவாங்களோ, இதை யார்கிட்ட ஷேர் பண்றது, நம்ம பிஹேவிங் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே, இது யார்கிட்ட போய் நான் சொல்றது, அவங்க என்ன ஏதாவது சொல்லிட்டா நான் என்ன ஆகுறதுன்னு உங்களுடைய கவனம் உங்களை பத்தி இல்லாம நான் டிஃப்ரெண்டா இருக்கனே அப்படின்றதுக்காக மத்தவங்க யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன ஆகுறதுன்றதுல அதிகமா இருக்கிறதுனாலதான் அது ஆழ்மனதுல பதிஞ்சு உங்களுக்கு ஃபியரா வெளியே வருது. ஓகேவா? அப்ப இந்த ஃபியரை தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். உண்மையா சொல்றேன், சிம்பிள்னு நான் சொல்லிட்டேன், ஆனா அது கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டம். நம்ம தெளிவா கொண்டு வரணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவனிடம் சரணாகதி அடையணும். உனக்கு பாசம் வேணுமா? இறைவன் கொடுப்பாரு. உனக்கு காதல் வேணுமா? இறைவன் கொடுப்பாரு. உனக்கு பணம் வேணுமா? இறைவன் கொடுப்பாரு. உன் வாழ்க்கைக்கு என்ன வேணும்? இறைவன் கொடுப்பாரு. ஆனா நம்ம இறைவனை பிடிக்கிறது கிடையாது, மனிதர்களை பிடிக்கிறோம். நீங்க சொல்லலாம், இல்லையே நான் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு தானே இருக்கேன், நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து கேட்கிறேன், எனக்கு காசு குடி இறைவா, எனக்கு அன்பு கூட நான் கேட்டுட்டு தான் இருக்கேன்னு சொல்றீங்க. ஆனா கேட்கிற டைம்ல கேட்டுட்டு மத்த டைம்ல அவரை பத்தி நினைக்கவே மாட்டேங்கிறீங்க.
கரெக்டா? இப்போ உங்களுக்கு ஒரு பர்சன் பிடிக்குது, அந்த பர்சன் கிட்ட ஏதோ ஒரு ஹெல்ப் உங்களுக்கு தேவைப்படுது. அந்த ஹெல்ப் மட்டும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பர்சனை நீங்க நினைக்கவே இல்லைன்னா அந்த பர்சன் மேல உங்களுக்கே ஒரு ஈர்ப்பு வராது. கரெக்ட் தானே? கரெக்ட் தானே? அப்போ எந்நேரமும் அந்த பர்சனை நினைச்சா மட்டும்தானே அவங்க மேல நம்மளுக்கு ஒரு அன்பு வரும், ஒரு ஒரு காதல் வரும். புரியுதுங்களா? இப்போ ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க மேல நம்மளுக்கு லவ் வருது அப்படின்னா நமக்கே தெரியாம அவங்க நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். கரெக்டா இல்லையா? நமக்கே தெரியாது நம்ம அவங்களை நினைக்கிறோமா இல்லைன்னு, ஆனா அவங்க நினைப்பே ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனா கடவுள் கிட்ட நமக்கு அது வரல. கடவுள் கிட்ட நம்ம என்ன பண்ண பிரார்த்தனை பண்றோமே தவிர்த்து கடவுளையே நம்ம முழுமையா நினைக்கிறோமான்னு கேட்டா மேக்சிமம் இந்த பூமியில அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. ஓகேவா? அப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, முதல்ல எங்க பாருங்க, நம்ம எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமான நிலைமையில இருந்தாலும் சரி, அழகு இருக்கோ இல்லையோ, ஆணோ பெண்ணோ, நீங்க வந்து ஒரு புழுவா கூட இருந்துட்டு போங்க, ரொம்ப வந்து ஒண்ணுமே தகுதி இல்லாத ஒரு ஜீவனா கூட இருந்துட்டு போங்க, நாலு பேர் உங்களை அசிங்கமா பேசுற மாதிரி கூட இருந்துட்டு போனாங்க, நீ எப்படி இருந்தாலும் சரி, சத்தியமாக இறைவனுக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும். கடவுளை தவிர்த்து நம்ம மேல ஒரு அழகான அன்பை யாராலையுமே காட்ட முடியாது. உண்மையா சொல்றேன், அது மனிதர்களிடம் கிடைக்காது. நீங்க சொல்லலாம், என் ஹஸ்பண்ட் சூப்பரா பாத்துக்க, இப்பெல்லாம் சொல்லாதீங்க, என் ஹஸ்பண்ட் எவ்வளவு சூப்பரா பாத்துக்கிறாரு தெரியுமா? கண்டிப்பா உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாருமே எல்லாரும் நல்லா பாத்துக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு டைம்ல வந்துட்டு அதுல சில மாற்றங்கள் வரும், உங்களுக்கு ஹர்ட் ஆகுற மாதிரி வாய்ப்புகள் வரலாம். சரியா? இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முதல்ல ஏன் பயம் வருது? ஆழ்மனதுல ஒரு ஃபியர் இருக்கு, மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப பயமா இருக்குன்னா காரணம் மனிதர்களை பத்தி அதிகமா யோசிக்கிறீங்களே தவிர கடவுளை பத்தி யோசிக்கல. புரியுதுங்களா? சரி, கடவுள் பத்தி யோசிக்கணும்னா எனக்கு கடவுள் மேல முதல்ல அன்பு வரணும், எனக்கு வரலையே, எப்படி வரும் அப்படின்னு கேட்கலாம். அதுக்காக தான் சில புராண கதைகள் படிக்கணும். ஏன்னா கடவுளை பத்தி நம்ம தெரிஞ்சாதானே அவங்க மேல நம்மளுக்கு ஒரு ஃபீல் வரும். இப்போ ஒரு ஹீரோ, உங்களுக்கு ஒரு படம் பாக்குறீங்க, அந்த புது ஹீரோன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏ புது ஹீரோப்பா அந்த படம் ஆஹ் அப்படின்னா புது ஹீரோன்னு நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்வீங்க. ஆனா சப்போஸ் அந்த படத்தை பாக்குறீங்க, அந்த ஹீரோ பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த ஹீரோ நடிச்ச படத்தை பார்க்க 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 இன்னும் அந்த ஹீரோ எவ்வளவு பிடிக்கும். அதாவது ஒரு ஹீரோ பத்தி நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சாதானே அவங்க மேல ஒரு மரியாதை வரும், அவங்க மேல ஒரு அன்பு வரும். அந்த மாதிரி இறைவன் மேல நம்மளுக்கு ஒரு அன்பு வரணும் அப்படின்னா இறைவனை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும், இறைவனுடைய கதைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும், இறைவன் எப்படி வாழ்ந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். இறைவன் பல பிறவிகள் எடுத்திருக்காரு, எந்த இறைவனை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, அவங்கள பத்தி நீங்க பார்க்க பார்க்க தான் அவங்க மேல ஒரு அன்பு வரும். அவங்கள பத்தி நான் படிக்கவே இல்லை, அவங்கள பத்தி நான் தெரிஞ்சுக்கவே மாட்டேன்னா எப்படி அன்பு வரும்? வராது. புரியுதா? அப்போ இறைவன் மேல கவனம் செலுத்தணும் அப்படின்னா முதல்ல இறைவன் ரிலேட்டடான சில விஷயங்களை தயவு செஞ்சு கேளுங்க. நான் ஆல்ரெடி வந்து இந்த ஸ்ரீ கௌரா ஃபவுண்டேஷன் அப்படின்றவங்களோட லிங்க் கொடுத்திருந்தேன், ஃப்ரீ கிளாஸ் பகவத்கீதை எடுக்கிறாங்க நான் கொடுத்திருந்தேன்.
அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கடவுள் மேல ஒரு அப்படிப்பட்ட அன்பையும் நம்மளுக்கு நம்ம கிட்ட இப்படி இறங்கி வருவாரா கடவுள்னு அவரை பத்தி தெரிஞ்சாதானே நம்மளுக்கு அவர் மேல ஒரு லவ் ஃபீலே வரும். இல்லைன்னா எப்படி வரும்? லவ்னா ஒரு அன்பு தான், அன்பு தான் நான் சொல்றேன். ஓகேவா? எப்படி வரும்? அப்ப அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். நம்பர் ஒன், ஒன்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க நம்ம கிட்ட பேசுறது நம்மளுக்கு புரியும். இந்த பிரபஞ்சம் தான் இறைவன் நான் சொல்றேன், வேணா ஒரு ரூபமா கூட எடுத்துக்கோங்க. அவங்க நம்ம கிட்ட பேசுவாங்க, நம்ம கிட்ட பழகுவாங்க. சத்தியமா சொல்றேன், எல்லாமே நடக்கும். ஓகேவா? ஆனா அப்ப அவங்க கிட்ட நீங்க மனசை கொடுத்து பாருங்களேன். கடவுள் கிட்ட உங்க மனசை மட்டும் கொடுத்து பாருங்க. கடவுளே உலகம் நீங்க நினைச்சு பாருங்க. யாரும் உங்களை என்ன பேசாலும் கவலை வராது. நடு ரோட்ல உங்களை விட்டுட்டு போனா கூட எனக்கு கடவுள் இருக்கான்னு தோணும். நடு காட்டுல விட்டுட்டு போனா கூட ஏன் கடவுள் இருக்கான், யார் விட்டுட்டு போனா எனக்கு என்னன்னு தோணும். இருட்டுல நீங்க நடந்தா கூட பயம் வராது. உண்மையா சொல்றேன். என்ன யாராவது உங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி பேசினா கூட உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வராது. இது சத்தியமான உண்மை. எந்த ஃபீலிங்க்குமே இடம் தர மாட்டீங்க. ஏன்னா கடவுளே உங்க கூட இருக்கான். ஏன்னா கடவுளால மட்டும்தான் உங்களை புரிஞ்சுக்க முடியும். தப்பே பண்றியா போய் மன்னி மனசார மன்னிப்பு கேட்டா அவன் ஏத்துப்பான், கடவுள் ஏத்துப்பான், வேற யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. புரியுதா? அப்போ இறைவன் மேல நம்ம கவனத்தை செலுத்தணும். இது நம்பர் ஒன். இறைவன் மேல கவனத்தை செலுத்திட்டீங்க அப்படின்னா உண்மையாவே அந்த ஆழ்மனம் அந்த ஃபியர்க்குள்ள போகாது. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, இன்னொன்னு இருக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில பேருக்கு ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. என்கிட்டயே வந்து சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு இந்த மாதிரி நான் ஒரு பாய் தான்க்கா, ஆனா எனக்கு பாய் பார்த்தாலே எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குதுக்கா, எனக்கு அவங்க மேல ஒரு ஃபீல் வருதுக்கா அப்படின்னு கேட்டாங்க. என்ன ஃபீல் வருது? அதான் எல்லாருக்குமே இந்த பதினாறு வயசுல எல்லா ஃபீல் வரும், எல்லாருக்கும் ஒரு லவ் ஃபீல் வரும். ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் பார்த்தா ஒரு லவ் ஃபீல் வரும். ஆனா சில பேருக்கு அந்த சேம் ஃபீல் வருது. நான் சொன்னேன் சரி ஓகே ஃபைன், இது வந்து உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே வர ஃபீலிங் தான். பதினாறு வயசுல வருதுன்னா அது எல்லாருக்குமே வருதுதான், அதுக்கு பயப்படாத. ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வருதுக்கா, ஆனா நான் எப்படிக்கா அவங்க என்ன தப்பா நினைச்சிருவாங்கக்கா, எனக்கே தெரியாம நான் அவங்க கிட்ட வந்து சிரிச்சு பேசிடுறேன், எனக்கு வந்து இந்த இந்த உலகத்தை வாழவே முடியலக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த ஃபீலிங்ஸ் என்னால கண்ட்ரோலும் பண்ண முடியல, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், எந்த ஃபீலிங்ஸ் வந்தாலும் நீ இறைவனிடம் உன்னுடைய விஷயத்த சொல்லு அப்படின்னு அந்த பையனுக்கு நான் சொன்னேன். இங்க பாரு, உனக்கு என்ன ஃபீல் வருது, இந்த ஃபீலை இப்ப நீ என்கிட்ட எவ்வளவு ஓப்பனா சொல்றேன், இத இந்த ஃபீலை கடவுள்கிட்ட போய் உட்கார்ந்து பேசு. இறைவா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது, ஓப்பனா பேசு, எனக்கு ஒரு பையன் மேலேயே வருது, அவங்க கிட்ட வரும்போது நான் அவங்க கிட்ட தெரியாம சிரிச்சு பேசிட்டாலோ அவங்க என்கிட்ட பேசிட்டாலோ எனக்கு அது என் பாடியில ரியாக்ட் ஆகுது, எனக்கு வந்து எனக்கு அவங்க மேல ஒரு ஒரு காதல் உணர்வு வருது, ஆனா அதை அவங்க தப்பா நினைச்சு என்ன ஹர்ட் பண்ணிடுறாங்க, என்ன அசிங்கமா பேசுறாங்க, நாலு பேர்கிட்ட சொல்லிடுறாங்க, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே, என்னால முடியல கடவுளே, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு நீங்க சொல்லி பாருங்க. சத்தியமா ஹெல்ப் பண்ணுவாரு. எப்படி தெரியுமா பண்ணுவாரு? ஒண்ணு, உங்க உங்களுடைய ஒரு அந்த விஷயத்தை உங்களுக்குள்ள இருந்து எடுத்துருவாரு. நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தாட்டை உங்களுக்குள்ள எடுத்துருவாரு. இது நம்பர் ஒன். இது எல்லாருக்குமே நடக்காது, ஆனா சில பேருக்கு இந்த தாட்டையே எடுத்துருவாரு. நம்பர் டூ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த தாட்டு தானே உனக்கு, அதற்கான பேரை உனக்கு நான் கொடுக்குறேன், கொஞ்ச நாள் அனுபவி, அதுக்கப்புறம் நீ நார்மல் ஆயிடுவேன்னு கொடுப்பாரு. நான் என்ன தப்பா பேசுறேன்னு நினைச்சுக்க கூடாது, இது உண்மை.
அதாவது ஆசைகளை சில அடக்க முடியாது. சில ஆசைகளை நம்ம வெளியிடும் போதுதான் அதுல இருந்து ரிலீஸே ஆவாங்க. அப்ப கடவுளுக்கு தெரியும். அதனாலதான் நான் கடவுள்கிட்ட கேட்க சொல்றேன். அதாவது உனக்கு இது கொடுத்து அடக்கணுமா இல்ல புடுங்கிட்டு அடக்கணுமான்னு கடவுளுக்கு தானே தெரியும். ஆமாவா இல்ல மனுஷனுக்கு தெரியுமா? மனுஷனுக்கு சத்தியமா தெரியாது. அப்ப கடவுளுக்கு தெரியும் நீ என்ன நிலைமையில இருக்க, உனக்கு இதை கொடுக்கணுமா இல்ல உன்கிட்ட இருந்து இது எடுக்கணுமா, நீ இதுல இருந்து வெளியே வரணும்னா இது ரெண்டுத்துல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்னு கடவுள் இதை பண்ணுவாரு. புரியுதா? அதுக்கப்புறம் அதுல இருந்து உங்களை வெளியே எடுத்துருவாரு. சரியா? அப்புறம் இல்லையா நம்பர் த்ரீ, அவரே இறங்கி வருவார். இதுதான் உண்மை, நான் சும்மாலாம் சொல்லல. இத வந்து உண்மையை என் லைஃப்ல நான் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு கடவுள் நிறைய வாட்டி இறங்கி வந்திருக்காரு. புரியுதுங்களா? இதெல்லாம் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா என்னுடைய தர்மம் என் லைஃப்ல நடக்கிற சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும். புரியுதுங்களா? இறைவன் நிச்சயமா இறங்கி வருவாரு. சரியா? எனக்கு நிறைய விஷயங்கள் நான் டெய்லி பேசிஸ்ல கடவுளுக்கு பேசுறதுனால எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இது எல்லாருக்கும் கொடுப்பாரு, எனக்கு மட்டும் இல்ல. இந்த ஆடியோல கேட்கிற நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கும் அது நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும். நமக்குள்ளதான் இறைவன் இருக்கார், நமக்கு வெளியவும் இருக்கார். சோ அவங்க கனெக்ஷன்ல நம்ம இருக்கும்போது எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அப்போ ஒண்ணு என்ன பண்ணுவாரு, அந்த விஷயத்தை வெளில எடுத்துருவாரு, இல்ல அதை கொடுப்பாரு, இல்ல அவரே இறங்கி வந்துருவாரு. உனக்கு இதனடா ஃபீலிங்ஸ், நான் வரேன்டா, உன்னை நான் பாத்துக்கிறேன்டா. இது உண்மை, இது சும்மாலாம் கிடையாது. அந்த ஃபீலிங்ஸ்க்கு எப்படி அதுல இருந்து வெளில வரணும்ன்றதை இறைவனுக்கு தான் தெரியும். நான் என்ன சொல்றேன் இப்ப புரிஞ்சிச்சா உங்களுக்கு கான்செப்ட்? நீங்க என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, கடவுளுக்கு உங்களை பிடிக்கும். இதை தவிர்த்து வேற நமக்கு என்ன வேணும் யோசிச்சு பாருங்க. கடவுள் கண்ணுக்கு தெரியாததுனாலதான் பிரச்சனையே. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா எல்லாமே ஓகே தான், அவர் ஒரு ஹியூமன் பீயிங்கா இங்க இல்ல இல்ல, அப்புறம் எப்படி நான் அவர்கிட்ட பேசுறது, எப்படி நான் அவர் கூட பழகிறது, எனக்கு எப்படி பழகி பாருங்க, பேசி பாருங்க. ரிப்ளை வரலன்னா என்கிட்ட வந்து கேளுங்க. எனக்கு டெய்லி ரிப்ளை வரும், daily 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 reply வரும். அதாவது என்னுடைய குரு சொல்லியிருக்காங்க, உனக்கு கோபம் வருதா கடவுள்கிட்ட காட்டு, கடவுள் கிட்ட காட்டு, கடவுள் கிட்ட உன் உரிமை எல்லாத்தையுமே காட்டு. இது வந்து நேத்து தான் வந்து ஆசிரமத்துல இருந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணும்போது என்கிட்ட சொல்றாங்க, கிருத்திகா அம்மா சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வந்து உனக்கு கோவம் வந்தா கடவுள்கிட்டயே காட்டுன்னு. ஏன்னா நான் ரெண்டு நாளா கடவுள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். டூ டேஸ் செம்ம ஃபைட்டு. மூஞ்ச மூஞ்ச கூட நான் பார்க்க, ஆனா அவரோட நினைப்பு தான் இருக்கும், ஆனா முகத்தை கூட நான் பார்க்க முடியாது, நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய ஃபைட்டு. ஓகேவா? அப்ப நான் அம்மா என் குரு கிட்டே சண்டை போடுறேன் நான் மனசுக்குள்ளேயே, நீங்களாம் கடவுளா இருந்து எனக்கு என்ன புண்ணியம் என்ன பிரோஜனம் அப்படி இப்படின்னு நான் வந்து பயங்கரமா சண்டை போடுறேன். சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவங்க எனக்கு பிறகு கரெக்டா ஆசிரமத்துல இருந்து மெசேஜ் பண்ணி, இன்னைக்கு அம்மா இதை சொன்னாங்க, நீ கடவுள்கிட்ட எவ்வளவு நாளும் சண்டை போடலாம், தப்பே கிடையாது, ஆனா மனிதர்கள் கிட்ட மட்டும் அதை காட்டாத, ஏன்னா அது நம்மளுக்கு கர்மாவாயிடும். இப்ப நான் ஒருத்தவங்களை திட்டிட்டேன் அப்படின்னா அடுத்த பிறகு அவங்க வந்து என்ன திட்டுவாங்க, இது தேவையா? ஆனா கடவுளை திட்டினா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் நம்மளுக்கு வைபோகம் சூப்பரா இருக்கும், தப்பே கிடையாது. அப்போ உன்னுடைய உணர்வுகளை நீ கடவுள் கிட்ட காட்டு. அப்ப நான் திட்டினதுக்கு எனக்கு நேத்து ரிப்ளை வந்துச்சு. எனக்கு அந்த ரிப்ளை வந்தோடனே கதறி கதறி அழுத நானு. அந்த ரிப்ளை நான் கேட்டோடனே எப்படி எனக்கு ரிப்ளை வந்துச்சுன்னா, நான் வந்து ஒரு இது பார்த்து மகாபாரதத்துல ஒரு கதை பார்த்துட்டு இருந்தேன். அந்த கதை மூலமா எனக்கு ரிப்ளை என்னன்னா, எனக்கு கோவம் வந்து, நான் உண்மையா சொல்றேன், அது யாரும் தப்பா நினைச்சுக்காங்க, இது யாரும் வீட்டுல பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, உங்க விருப்பம், உங்களுக்கு தோணுச்சுன்னா பண்ணுங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு கோவம் வந்து Krishna போட்டோவை அடிச்சுட்டேன். அடிச்சுட்டேனா என் குருவுக்கு தெரிஞ்சிருமே, நம்ம பண்றதெல்லாம் குருவுக்கு தெரியுமே. உட்கார்ந்து அழுகுற, அம்மா என்ன மன்னிச்சிரு, நான் அடிச்சுட்டேமா Krishna, அடிச்சுட்டு எனக்கு கோவம் வந்துருச்சுமா, நான் ஈக்குவலா ட்ரீட் பண்ணிட்டேமா, நான் தப்புமா, கடவுளை போய் யாராவது அடிப்பாங்களா, இப்ப எல்லாம் நீங்க இறங்கி வந்துருவீங்களே, இப்ப என்ன கெட்டவன்னு சொல்றீங்களா, இப்போ ஆமா நான் கெட்டவதான் வச்சுக்கோங்க எல்லாரும் அப்படி இப்படின்னு ஒரே சண்டை, ஃபைட்டிங். அப்ப வந்து அந்த மகாபாரத கதையில ஒரு பார்ட் வருது. ஆஹ் அதுல வந்து Krishna என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய பக்த கிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு. உனக்கு கோவம் வருதா, கோவம் வந்தா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவேன்னு கேக்குறாரு. அந்த பக்தை வந்து சொல்றாங்க, ஆஹ் கோவம் வந்தா என்ன சீண்டாதீங்க Krishna, என்ன அது பண்ணாதீங்க Krishna அப்படின்னு சொல்லும் போது திரும்ப Krishna கேக்குறாரு, என்ன அடிச்சிருவியா, என்ன அடிச்சிருவியா, என்ன அடி பாப்போம் அப்படின்றாரு. அந்த டைலாக கேட்டோடனே நான் கதறி கதறி அழுத. ஏன் அழுத அப்படின்னா, நான் ஆல்ரெடி அடிச்சுட்டேனே, அடிச்சுட்டு நான் வந்து பயந்தேன், ஐயோ கடவுளையே நம்ம அடிச்சுட்டோமே, முடிஞ்சதுடா நம்ம கதை. அதாவது என்ன பெருமைக்காக சொல்லல, அடிக்கிறேன்னா என்னடா இது, இதெல்லாம் ஒரு பொண்ணா, ஒரு கடவுளை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுக்குதே நினைச்சுக்காதீங்க. நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு நான் கடவுள் மேலதான் உரிமை வச்சிருக்கேன், வேற யார்கிட்ட வைக்க முடியும்? கடவுள் கிட்டதான் நம்மளுடைய உரிமையை காட்ட முடியும். அப்போ நான் அதை பண்ணிட்டு குரு காலையே போய் விழுற, அம்மா என்ன மன்னிச்சிருமா, நான் இப்படி தெரியாம பண்ணிட்டேமா அப்படின்னு. அப்போ எனக்கு ரிப்ளை, நீ ஏன் கவலைப்படுற, நான் உனக்கு ரிப்ளை கொடுக்குறேன்னு Krishna வே ஜஸ்ட் அந்த பார்ட் நான் பார்க்கணும்னு அவசியமே இல்லை, ஜஸ்ட் எனக்கு வந்துச்சு, ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன், வந்துச்சு. Krishna தான் நான் ஓபன் பண்ணிடுவேன். ஓபன் பண்ணி பார்த்தா, உனக்கு என் மேல அவ்வளவு கோவம் வருதா, என்ன அடி பாப்போம், என்ன அடி பாப்போன்றாரு. ஓ அப்ப நீ தான் கேட்டே வாங்கிக்கிட்டியா பகவானே அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப வந்து ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. கடவுளை மட்டும், அதாவது Krishna வை மட்டும்தான் டேய் படவா ராஸ்கல்னு கூட சொல்லுவாங்களாம். நான் ஒரு உபன்யாசத்துல பார்த்தேன், அந்த ஐயர் சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது எல்லாருமே அவர் நல்லா வாழ் இல்லையா, நல்லா வந்து கிண்டல் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்கல்ல. சோ அதனால அதாவது எதுக்கு இதெல்லாம் கடவுள் வந்து வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு, உன் கூட நான் எல்லா நேரமும் இருக்கிறேன், என் கூட நீ விளையாடு, என் கூட சண்டை போடு, என் கூட எல்லாமே பண்ணு, நீ ஏன் போய் மத்தவங்களுக்காக யோசிச்சுட்டு உன் மனசை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. புரியுதுங்களா? இப்ப நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம எந்த விதத்துல பிறந்திருந்தாலும் சரி, கடவுளுக்கு நம்ம தான் ஹீரோயின், நம்ம தான் ஹீரோ. புரியுதா? கடவுளுக்கே நம்ம தான் ஹீரோயின். உண்மையா சொல்றேன், கடவுள் நம்மள அவர் ரேஞ்சுக்கு ட்ரீட் பண்ணுவாரு, அவரோட ரேஞ்சுக்கு நம்மள ட்ரீட் பண்ணுவாரு. ஓகேவா? சில பேர் வந்து அவங்க அவங்களுடைய பக்தியை பொறுத்து, சரியா? அதனால என்ன சொல்றேன், மனதை போட்டு குழப்ப வேண்டாம், மனதை தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. நீங்க எந்த பிறப்பை எடுத்திருந்தாலும் கெத்தா வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க, மனதை கஷ்டத்துக்குள்ள செலுத்தாதீங்க. என்ன நடந்தாலும் சரி, அப்படி உணர்வுகளே வந்தா கூட இறைவன் கிட்ட காட்டுங்க. உனக்கு எந்த உணர்வு வந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு மட்டுமே இருக்கு. இறைவனுடைய காலை புடிங்க. ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.